ஹரியானா மாநிலத்தில் மூன்று நாட்கள் நடைபெற்ற Youth Games Federation of India சார்பில் தேசிய அளவிலான விளையாட்டுப் போட்டிகளில் கலந்து கொண்டு இருபது தங்கம் வென்று ரயில் மார்க்கமாக கோவை வந்த வீரர்களுக்கு ரயில் நிலையத்தில் உற்சாக வரவேற்பு அளித்த பெற்றோர்கள். ஹரியானா மாநிலத்தில் உள்ள முகேஷ்பூர் பகுதியில் உள்ள ஸ்டேடியத்தில் கடந்த ஜனவரி முப்பத்தி ஒன்று, பிப்ரவரி ஒன்று, இரண்டு ஆகிய தேதிகளில் Youth Games Federation of India சார்பில் தேசிய அளவிலான விளையாட்டுப் போட்டிகள் நடைபெற்றது. இதில் சிலம்பம், யோகா, கராத்தே, கால்பந்து, கைப்பந்து, கபடி, தடகளம், ஹாக்கி போன்ற பல்வேறு விதமான விளையாட்டுப் போட்டிகள் நடைபெற்றது. இதில் நமது கோவை சூலூரை சேர்ந்த ரவுத்ரா அகாடமியில் பயிற்சி பெறும் மாணவ மாணவியர்கள் தமிழக அணி வீரர்களுடன் கலந்து கொண்டு சிலம்ப போட்டியில் பங்கேற்றனர். இவர்களுக்கு ஒற்றை கொம்பு, இரட்டை கம்பு, சுருள்வாள், தொடுமுறை, மான்கொம்பு போன்ற பல்வேறு பிரிவுகளில் கீழ் போட்டிகள் நடைபெற்றது. இதில் கலந்து கொண்ட கோவை வீரர்கள் இருபது பேர் தங்கம், வெள்ளி மற்றும் வெண்கல பதக்கங்களை வெற்றி பெற்றனர். மேலும் யோகா போட்டியில் மதிவதனி என்ற மாணவி முதலிடம் பிடித்து தங்கம் வென்றார். இது மாநிலத்திற்கும் ஊருக்கும் பெருமை சேர்க்கும் வகையில் அமைந்துள்ளது. அவ்வாறு வெற்றி பெற்ற மாணவ மாணவியர்கள் நேற்று இரவு ரயில் மார்க்கமாக கோவை ரயில் நிலையம் வந்தடைந்தனர். அவர்களுக்கு அவர்களது பெற்றோர்கள் சார்பாக மாலை அணிவித்து இனிப்புகள் வழங்கி பெருமை சேர்க்கப்பட்டது. இதனைத் தொடர்ந்து ரயில் நிலையத்தில் இரண்டு நிமிடம் சிலம்பம் சுற்றியும் யோகா செய்தும் அசத்தினர். வெற்றி பெற்ற மாணவ மாணவியர்களுக்கு சிறந்த முறையில் பயிற்சிகளை வழங்கிய சூலூரை சேர்ந்த ரவுத்ரா அகாடமி பயிற்சியாளர்களான வெங்கடேஷ், வினோத்குமார், சூரியநாராயணன் ஆகியோர்களுக்கும் பெற்றோர்கள் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டனர் என்பது குறிப்பிடத்தக்கது.